ஐயா, மணி 10 ஆயிட்டோ, என்னமா அந்த டீச்சர் எழும்பல? மௌலி, மௌலி. என்னம்மா? இந்த சொர்ணம் டீச்சர் என்ன எழும்பலையோ? அவங்க அப்பமே எழும்பிட்டாங்க. நேத்து அந்த டீச்சர் தூங்கவே இல்லம்மா. அப்படியா? தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தூங்காம சும்மா அப்படியே கண்ணத்துல கை வச்சு உட்கார்ந்துட்டே இருந்தாங்க. பாவம்தான், அவங்க பிள்ளைய நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாங்களா இருக்கும். சரி, நான் அம்மா சாப்பாடு பண்ணிட்டேன், இதை நீ சொர்ணம் டீச்சர்கிட்ட கொண்டு கொடுப்போ. ஏம்மா நான் கொடுக்கலாமா? எனக்கு அந்த டீச்சரை பார்க்க பயமா இருக்குமா. நீங்க போய் கூடுங்களா. எனக்கு நிறைய வேலை இருக்கு மௌலி, சொன்னா கேளு சரியா? எம்மா அப்படி சொல்லாதுங்கம்மா, நீங்க கொடுங்களா. நான் ஒண்ணு எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த டீச்சர் ஒன்னும் பண்ணாது, போய் கொடு போ. அவங்க ரொம்ப நல்லவங்க தான். சரி தாங்க, கொண்டு போய் கொடுக்க. டீச்சர் நாங்க.
ரொம்ப thanks Mouli. நீ அதில் உட்காரு.
இல்ல இருக்கட்டும், நான் படிக்க போகணும்.
நீ உட்கார மாட்டியா? எனக்கு உன்கிட்ட பேசணும் போலே இருக்கு.
அப்படி இல்ல,
என்னை பார்த்து நீ பயப்படுறான்னு தெரியும் மௌலி. சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ போ, நான் யாரையும் வற்புறுத்தலை. நான் பண்ண காரியம் அப்படி.
நான் உட்கார்ந்துட்டேன், உங்களை பார்த்து பயப்படல. எதுக்கு கூப்பிட்டீங்க?
மியூசிக் கிளாஸ் வந்தால அந்த கிளாஸ்ல நீ தான் அழகாக பாடுன தெரியுமா? உனக்கு ஒரு புது சாங் நான் சொல்லித்தரேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
பயப்படாதம்மா, நான் இப்போ முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நான் உனக்கு ஒரு பாட்டு சொல்லித்தரேனா.
என்ன பாட்டு?
வண்ணங்களை அறிவோம், வண்ணங்களை அறிவோம், வண்ணத்தின் பாடலை நாம் அறிவோம்.
எனக்கு இந்த பாட்டு தெரியும், நான் டிவில பார்த்திருக்கேன்.
உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமா.
எனக்கு சின்ன பிள்ளைங்க பாட்டு சொல்லி கொடுக்க ரொம்ப பிடிக்கும் மௌலி. ஏன்னா என் பொண்ணு லாவெண்டருக்கு அந்த பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே நான் பாடி காமிக்கட்டா?
சரி சரி பாடு.
வண்ணங்கள் அறிவோம், வண்ணங்கள் அறிவோம், வண்ணத்தின் பாடலை நாம் அறிவோம்.
அப்படியே லாவெண்டர் பாடின மாதிரியே இருந்து. ரொம்ப thanks Mouli.
Teacher நீங்க கவலைப்படாதுங்க, நாங்க இருக்கோம் சரியா? உங்க பொண்ணு நினைச்சு நீங்க கவலைப்படவே செய்யாதுங்க.
ஆமா, அவளும் இப்போ என் கூட இருந்தா நல்லா இருக்கும். இப்போ அவ உயிரோட இருந்தா 20 வயசு ஆயிருக்கும் அவளுக்கு தெரியுமா?
20 வயசா?
ஆமா, ஆனா அவளை தான் பார்க்க முடியாம போயிட்டேன். சரி அதை விடு மௌலி, நீ சாப்பிட்டியா?
ஆமா, நான் முதல்ல சாப்பிட்டுட்டேன்.
என்ன சுமதி, ஒரே சமையலா?
ஆமா வனஜாக்கா, மதியம் சிக்கன் எடுத்தேனா அதான்.
ஓ சரி சரி. அம்மா, சொர்ணம் டீச்சர் எப்படி இருக்காங்க? நேற்று தூங்குனாங்களா?
தூங்கல போல, நான் கவனிக்கல. ஆனா மௌலி தான் சொன்னா. எனக்கு தெரிஞ்ச அவங்க பொண்ணை நினைச்சு ஒரே அழுதுட்டு இருந்திருக்காங்கன்னு நினைக்கேன்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
அம்மா நான் சொர்ணம் டீச்சரை பார்த்துட்டு வரட்டா?
ம், பார்த்துட்டு வா. ஆனால் அவங்ககிட்ட பழசை பற்றி கேட்காத, ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
சரிம்மா.
என்ன பண்ண, அந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்தாதான் பயமா இருக்கு. வார்த்தை ஏதோ விட்டுட்டு அவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினா அவ்வளோதானே.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்புறம் காலையில என்ன வீட்லயா?
இல்லக்கா, கவினுக்கு லீவா பூரி கேட்டான், அதான் பூரி சாப்பிட்டோம். இந்த நான் எதுக்கு இப்போ வந்திருக்கேன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
சந்தேகமா? என்ன சந்தேகம்?
நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா அவங்க சொன்னதை?
எது வனஜாக்கா?
வேற எதுவும் இல்லை, அவங்க பொண்ணு இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல அந்த ஆக்சிடென்ட்ல. ஆனா அந்த ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கப்புறம் அவங்க பொண்ணு அவங்க பார்க்கவே இல்லைன்னாங்க. ஆனா எல்லாம் விசாரிச்சப்பறம் அவங்க இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க பொண்ணு அதுக்கப்புறம் அவங்க பார்க்கவே இல்லைல்ல.
ஆமாண்ணே,
இப்போ எனக்கு அதில் தான் சந்தேகமா இருக்கு. நம்ம எதுக்கும் அந்த ஜாஃபி அம்மாவை பத்தி தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கேன்.
அவங்களும் இதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு.
ம் ஆமாம் ஆமாம், அதே தான். இப்போ போலீஸ் கிட்ட போய் நம்ம என்னன்னு விசாரிச்சு பார்ப்போம். ஜாஃபி அம்மா பேர் என்னன்னு கேட்டால் உடனே தெரிஞ்சிரும்ல.
ஆமா, ஆனா நம்ம இப்படி சந்தேகப்பட்ட சொர்ணம் டீச்சருக்கு தெரியக்கூடாது. எப்படியாவது அவங்களுக்கு தெரியாம தான் ஜாஃபியோட அம்மா பேர் என்னன்னு கேட்கணும்.
அது நான் பார்த்துக்கிறேன். அங்கே வெளியே இருக்காங்களோ?
வெளியில பின்னாடி இருக்காங்க.
சரி சரி, வாங்க போவோம். வா கவின், நல்லா இருக்கியா?
ஆமா நல்லா இருக்கேன். மௌலி, அவங்க நல்லவங்களா மாறிட்டாங்களோ உண்மையா? ஆமா, அந்த டீச்சர் ரொம்ப பாவம் தெரியுமா?
என்னை பார்த்து பயப்படாதுங்க. நீங்கள் பயப்பட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ, நாங்க பயப்படவே இல்லை. என்னமே இந்த டீச்சர் உங்க வீட்டுல தான் இருப்பாங்களோ தெரியல. கவின், என்ன பிள்ளைங்களா டீச்சர்கிட்ட பேசுனீங்களா? ஆமா.
சரி, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வெளியே விளையாடுங்க போங்க. வனஜா வாங்க. ஆ இருக்கட்டும் டீச்சர். இந்த அவ லாவெண்டர் கதை தான் மனசுக்குள்ள ஒரே ஓடிட்டே இருக்கு. ஆமா, லாவெண்டர் ஃப்ரெண்டோட பேர் என்னது? எனக்கு மறந்தே போயிட்டேன். ஜாஃபி. ஆ ஜாஃபி ஜாஃபி. ஜாஃபியோட அம்மா பேர் என்னது டீச்சர்? கிரேசி. ஆ கிரேசியா, சரி சரி. உங்களுக்கு கவலையாக தான் இருக்கும்னு.
அவங்க ஊர் பேர் என்னன்னு தெரியுமா?
அது தெரியும், நேற்று சொன்னாங்கல்ல பாரிஸ் வில்லேஜ். சரி, அந்த கதையெல்லாம் விடுங்க. எனக்கு அது கேட்கும்போதே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. அதான் தனியாக வந்து உட்காந்துருக்கேன்.
ஐயோ டீச்சர், உங்க மனசை கஷ்டப்படுத்தணும் கேட்கல, ஏதோ உங்களுக்கு சும்மா கேட்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு மதியம் சாப்பாடு சிக்கன் பண்ணி வச்சிருக்கேன், நீங்க சாப்பிடுவீங்களா?
ஆமாம்மா, நான் எதுனாலும் சாப்பிடுவேன். ரொம்ப நன்றி, என்னை ஒரு ஆளாக நினச்சி நீங்கள் எனக்குன்னு இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் பழைய கதை சொன்னதுக்கு அப்புறம் தானே எங்களுக்கு தெரியுது. இல்லைன்னா நாங்கள் உங்களை இவ்வளோ தப்பாக நினச்சிருப்போம். ஆமாம், நான் பண்ணல பெரிய தப்பாக தான். சரி, அதை விடுங்க. சுமதி, போலீஸ்கிட்ட கேட்போமா? வாரிலா?
ஆமாக்கா, வாங்க போவோம். எங்க ரெண்டு பேருக்கும் இப்ப அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கோங்கண்ணே.
டீச்சர்கிட்ட விட்டுட்டு போகலாமா, இல்லைன்னா ஐஃபில பார்ப்போமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம டீச்சர் மேல சந்தேகப்படக்கூடாது. நம்ம கிளம்புவோம் வாங்க.
என்ன வேணுங்க சொல்லுங்க.
இந்த ஒரு 20 வருஷம் முன்னாடி லாவெண்டர்னு ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட்ல போயிட்டால, அந்த கேஸ் பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
நாங்களே இப்போ தான் வேலைக்கு சேர்ந்திருக்கோம். வேணா ஃபைல்ல இருக்கான்னு பாக்கேன். கான்ஸ்டபிள் அந்த ஃபைல எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
என்ன திடீர்னு பழைய கேஸ கேட்க வந்திருக்கீங்க?
இல்ல இல்ல, எங்களுக்கு அதுல ஒரு டீட்டெயில் வேணும், அதான்.
சார் நீங்க கேட்ட ஃபைல் நாங்க.
நீங்க சொன்ன டீட்டெயில் எல்லாம் இருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த கேஸ்ல என்னது பார்க்கணும்?
ஆ சார், அதில் கிரைசின்னு ஒருத்தங்க பேர் இருக்கா?
ஆமா இருக்கு. அவங்க தான் நேர்ல பார்த்திருக்காங்க அந்த ஆக்சிடென்ட். அவங்க தான் சாட்சி சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி. அவங்க அட்ரஸ் எங்கே இருக்கு? இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா?
பாரிஸ் வில்லேஜ் தான்.
நல்ல வேளை பாரிஸ் வில்லேஜ்ல தான் இருக்காங்க, ஃபாரின் போயிருப்பாங்களோன்னு நினைச்சேன்.
ஓகே சார், ரொம்ப thanks.
என்னாச்சு, எதுக்கு கேக்குறீங்க?
இல்லை இல்லை, அவங்க எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், அதான் எங்கே இருக்காங்கன்னு கேட்குறதுக்கு தான்.
ஓ சரி சரி.
பாத்தியா சுமதி, பாரிஸ் வில்லேஜுக்கு வந்துட்டோம். பேருக்கு ஏற்ற மாதிரியே பூவா இருக்கு பாத்தியா?
ஆமா, இந்த ஊரு முன்னாடி சொல்லுவாங்க நல்லா செழிப்பா இருக்குமா.
இப்போ அந்த கிரேசி அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரியலையே, யாரும் வந்தால் கேட்டு பார்க்கலாம்.
நம்ம இப்போ கரெக்டா ஊர் பக்கத்துல தானே இருக்கோம், கொஞ்ச தூரம் நடந்து போவோம், யாராவது வருவாங்க. அங்க ஒரு ஆள் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போமா?
ஆ கேளு.
அண்ணா, இந்த கிரேசி உங்க வீடு எங்க இருக்கு?
கிரேசியா? அப்படி யாரும் தெரியாத. நீங்க எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
பூதபாண்டிபுரம்.
பூதபாண்டிபுரமா? ஐயோ ரொம்ப தள்ளிலாம் இருக்கு. அவங்கள பார்க்க வந்தீங்களோ? ஆனா எனக்கு தெரியாதுமா, அப்படி யாரும் அந்த ஊர்ல இல்லையே.
அப்படி யாரும் அந்த ஊர்ல இல்லையா?
ஆமா ஆமா, நான் அந்த பேரை இப்பதான் கேக்கேன்.
என்னக்கா அப்ப வேற யாரா இருக்குமோ?
இல்லை இல்லை, பொறுமையா இருப்போம், இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
சரி அண்ணா, ரொம்ப நன்றி, நாங்க கிளம்புறோம். அங்க வீடெல்லாம் பாருங்களேன், ஒவ்வொரு வீடும் எவ்வளவு பக்கத்து பக்கத்துல இருக்கு, நெரு நெருன்னு வீடுன்னு.
ஆமா, நிறைய பேர் இருப்பாங்களா இருக்கும் இந்த ஊர்லயே. என்னம்மா ஊருக்கு புதுசா? ஆமா பாட்டி, உங்களுக்கு கிரேசி தெரியுமா? கிரேசி அப்படி யாருமே கிடையாத.
இவங்களும் அப்படிதான் சொல்றாங்க, பேர் மாத்திருப்பாவளா இருக்குமோ
என்னன்னு தெரியலையே, நானும் அப்படிதான் நினைக்கேன், பேர் மாத்திட்டாங்கன்னு நினைக்கேன்.
யாரு வள்ளி பாட்டி இவங்க, தெரிஞ்சவங்களா?
இல்ல இல்ல, ஊருக்கு புதுசா. கிரேசி அவங்கள பத்தி கேட்க வந்திருக்காங்க. உனக்கு கிரேசி தெரியுமா?
கிரேசியா? ஆமா, அந்த பாட்டி எனக்கு நல்லா தெரியுமே. பாட்டியா?
ஆமா, 20 வருஷம் முன்னாடி கிரேசி வேற, இப்ப பாட்டியா இருப்பாங்கல்ல. யார் அவங்க?
உங்களுக்கு தெரியாதா? ஜாஃப்னாவோட அம்மா.
ஓ அந்த பாட்டியா, சரி சரி.
இப்போ அவங்க எங்க இருக்காங்க? அவங்கள கொஞ்சம் பார்க்கணும், வீடு காமிச்சு தருவீங்களா?
நான் உங்க கூட வர முடியாது, நான் அவசரமா வெளியூருக்கு போறேன். இந்த அவங்க வீட்டு முன்னாடி நிறைய கோழி நிற்கும். எல்லா வீட்டு முன்னாடி கோழி நிற்குமே, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
நீங்க இப்படியே நேரா நடந்து ரைட் எடுங்க, அல்ல ஒரு சென்டர்ல தள்ளி ஒரு வீடு இருக்கும், கோழியா நிற்கும், அந்த வீடு தான். சரிங்க, ரொம்ப நன்றி. போமாக்கா வாங்க. ஊருக்கு புதுசோ?
ஆமா, அதான் அந்த பாட்டி பத்தி தெரியாதுல்ல, கேட்க வந்திருக்காங்க.
சரி சரி, நான் இப்போ வெளியூருக்கு போன நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்.
எப்படிக்கா கூப்பிட? கிரேசி அக்காவா கிரேசி பாட்டியா?
அக்கான்னு கூப்பிடுவோம், நமக்கு வயசாயிட்டல.
கிரேசி பாட்டி யாரோ இருக்கீங்களா? கிரேசி பாட்டி இருங்க இருங்க வாரேன். நல்ல வேளை உள்ளதா இருக்காங்க. உட்காருங்கம்மா. நீங்க யாரு? நாங்க வந்து உங்களுக்கு ஒருத்தங்கள நல்லா தெரியும். அவங்களையும் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க சொல்லி தான் நாங்க வந்திருக்கோம். எனக்கு கொஞ்சம் புரியுறபடி சொல்லுங்க.
உங்க காலுக்கு என்னாச்சு?
அதுவா, நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன். அதான். ஜாஃப்னா நல்லா இருக்காளா? பொண்ணோட பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? அதான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ எனக்கு புரிய மாட்டேங்குமா, ஒழுங்கா தெளிவா சொல்லுங்க.
கிராணி தெரியுமா? கிராணி லாவெண்டர்.
அவங்கள எதுக்கு உள்ள இழுக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு தெரியும்?
எங்களுக்கு கிராணி லாவெண்டர்லாம் நல்லா தெரியும். லாவெண்டர் இப்போ உயிரோட இல்லல்ல. கிராணி பாட்டி எங்க வீட்டில் தான் இருக்காங்க.
ஐயோ கிராணி என்ன இருக்காளா? எனக்கு அவளை ரொம்ப பார்க்கணும் போல இருக்கு. ஆனா என் கால் உடைஞ்சிட்டு என்னால வர முடியாது. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ? என்ன கிராணி அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனா நான் அவளுக்கு மறக்க முடியாத துரோகம் பண்ணிட்டேன். அந்த காயம் எனக்கு இன்னும் ஆறல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னங்க சொல்றீங்க? ஒண்ணும் புரியல. கொஞ்சம் அழாம நிதானமா சொல்லுங்க. லாவெண்டர், நான் தான் கிராணிட்ட இருந்து பிரிச்சிட்டேன்.
பிரிச்சிட்டீங்களா? புரியல. அந்த பொண்ணு ஆக்சிடென்ட்ல தானே போயிட்டா?
இல்ல. இல்லையா? ஆமா, லாவெண்டர் வந்து.
இருங்க இருங்க, லாவெண்டர் இப்போ உயிரோட இருக்காளா?
ஆமா, உயிரோட இருக்கு. ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.